ஒரு குளத்துக்கு பக்கத்துல சில சிறுவர்கள் விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அப்பத்தான் அந்த குளத்துல நிறைய தவளைங்க இருக்கிறத பார்த்தாங்க. உடனே ஒரு பையன் ஒரு சின்ன கல்லை எடுத்து குளத்துல இருக்கிற தவளை மேல போட்டான். உடனே அந்த தவளை பயத்துல துள்ளி குதிச்சுச்சு. அதை பார்த்து அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே இன்னொரு கல்லை எடுத்து தவளைங்க மேல போட்டான். அதை பார்த்த எல்லா சிறுவர்களும் தங்களுக்கு கிடைச்ச கல்லை எடுத்து தவளைங்க மேல வீச ஆரம்பிச்சாங்க. அப்ப ஒரு தவளை வெளியே வந்து, தம்பிங்களா, பலம் குறைந்த எங்க கிட்ட உங்க வீரத்தை காட்டாதீங்க, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லுச்சு. அது அந்த பசங்க கேட்கவே இல்ல. தொடர்ந்து கல்லை எடுத்து எரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப இன்னொரு தவளை வந்து, எங்களை பிடிக்க இந்த பாம்பு வேற இந்த நேரத்துக்கு வரும், இதுல நீங்க வேற எங்களை துன்புறுத்துறீங்களேன்னு கேட்டுச்சு. பாம்பு வர்றதை கேள்விப்பட்ட அந்த குட்டி பசங்களுக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. உடனே வேக வேகமா அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க.
நீதி. வலியவனுக்கு வலியவன் இந்த உலகத்தில் உண்டு. நீதி. பலம் குறைந்தவர்களிடம் நமது வீரத்தை காட்டக்கூடாது.